எஸ்.புதூர் அருகே கிராம மக்கள் கொண்டாடிய நூற்று நாற்பத்தைந்தாம் ஆண்டு வினோத திருவிழா. யமதர்மன், வைக்கோல் பூதம், கிழவன் கிழவி வேடமிட்டும் உடலில் சேறு பூசி புலி குத்தியபடி வேட்டையாடியும் நேர்த்திக்கடன் செலுத்திய பக்தர்கள். சிவகங்கை மாவட்டம் எஸ்.புதூர் ஒன்றியம் குறும்பலூர் கிராமத்தில் உள்ளது செகுட்டப்பர் அய்யனார் கோயில். இங்கு ஒவ்வொரு ஆண்டும் பங்குனி மாதம் பொங்கல் விழா மற்றும் புலிக்குத்தும் விழா என்ற வினோத திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. சுமார் நூற்று நாற்பத்தைந்தாவது ஆண்டாக நடைபெற்று வரும் இந்த திருவிழாவானது இக்கிராம மக்களின் பாரம்பரிய திருவிழாவாகும். இவ்விழாவை முன்னிட்டு இக்கிராமத்தில் வசிக்கும் ஆண்கள், பெண்கள், சிறியவர்கள் என ஆயிரக்கணக்கானோர் யமதர்மன், கிழவன் கிழவி, கடவுள், குறவன் குறத்தி உள்ளிட்ட பல்வேறு வேடங்கள் அணிந்தும் குழந்தை வரம் வேண்டுவோர் வைக்கோல் பூதம் வேடங்கள் அணிந்தும் வந்து தங்களது நேர்த்திக் கடன்களை செலுத்தினர். இவ்வாறு வேடம் அணிந்து வழிபட்டால் இக்கிராமத்திற்குள் எந்த நோய்களும் வருவதில்லை என்றும் நல்ல மழை பொழிந்து விவசாயம் செழிக்கும் என்பது இவர்களின் ஐதீகமாக பார்க்கப்படுகிறது. மேலும் பக்தர்கள் உடல் முழுவதும் சேறு பூசி ஆட்டம் பாட்டத்துடன் புலிக்குத்தும் வேட்டை எனும் வினோத நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதில் குறும்பலூர் கிராம மக்கள் ஒன்று கூடி புலி வேடமிட்ட நபரை சாமி ஆட்டத்துடன் செகுட்டப்பர் ஐயனார் கோவிலுக்கு அழைத்து வந்தனர். அதனைத் தொடர்ந்து செகுட்டப்ப ஐயனார் மற்றும் சுவாமிகளுக்கு சிறப்பு தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டது. இதில் குறும்பலூர் மற்றும் சுற்று வட்டார கிராமங்களைச் சேர்ந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். இக்கிராமத்து திருவிழாவிற்கு வருகை தரும் அனைத்து பக்தர்களுக்கும் மஞ்சள் மற்றும் கருப்பு வண்ணங்களில் பொட்டு வைத்து வரவேற்றனர். பக்தர்கள் இரும்பு, ஈயம், வெள்ளி போன்றவைகளால் செய்த வேலை சுவாமிக்கு காணிக்கையாக செலுத்தினர். குதிரையாட்டம், கட்டக்கல் ஆட்டம் உள்ளிட்ட நாட்டுப்புற நடனங்களும் திருவிழாவில் நடைபெற்றது.
என் பேர் சடையாண்டி. சிவகங்கை மாவட்டம் எஸ்.புதூர் ஒன்றியம் குறும்பலூர்ல இருந்து செவிடப்புற சாமி நூற்றி நாற்பத்தி அஞ்சாவது ஆண்டு திருவிழா. இந்த திருவிழாவை கொண்டாடினா நல்லா மழை பெய்யும், நல்ல நாடு செழிக்கும், ஊர் செழிக்கும், சாமியை வேண்டுனது வேண்டுவானம் கிடைக்கும். நம்ம செவிடப்புற சாமி வந்து சக்தி உள்ள தெய்வம். நாங்கள் இந்த வேஷம் வருஷம் வருஷம் போட்டுக்கிட்டு இருக்கிறோம். நாங்கள் நினச்சது நிறைவேறிக்கிட்டு இருக்குது. மக்கள்லாம் நல்லா நம்ம மக்கள்லாம் செல்ல செழிப்போடு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். அவர் வந்து எங்களுக்கு உருக்கடிச்சுக்கிட்டு இருக்காரு. இது வந்து இப்போ பார்வதி வேஷம் போட்டிருக்காரு, நான் பரமேஸ்வரன். இந்த மாதிரி இவர் வந்து கருப்பசாமி போட்டிருக்காரு.
இவ வந்து நம்ம வந்து இங்க செகடப்புற சாமிக்கு கரகம் எடுத்து ஆடிக்கிட்டு இருக்காங்க. இவங்க வந்து நம்மளுக்காக வேண்டுதலைக்காக வேண்டி வந்து ஆமா இப்படியெல்லாம் வந்து நம்ம நடத்திக்கிட்டு இருந்தாக்க நல்ல நாடு செழிக்கும், நல்ல மழை பெய்யுங்கிறதுனால நடத்திக்கிட்டு இருக்கிறோம். நாங்கள் வருஷம் வருஷம் பங்குனி திருவிழா நடந்துக்கிட்டு இருக்குது செகடப்புற சாமிக்கு. நாங்கள் இந்த மாதிரி வேஷம் போட்டு சாமிக்கு வருஷம் வருஷம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இதை செஞ்சால் நாங்கள் நல்ல எல்லாரும் சிறப்பாக இருக்கிறோம். இப்போ பரம்பரையாக நாங்கள் வருஷம் வருஷம் செஞ்சு நம்ம ஊர் திருவிழா மாதிரி இந்த சுற்று வட்டாரத்திலே திருவிழா இல்லை அப்படிங்கிறதுனால நம்ம ஊர் திரு திருவிழா வந்து சிறப்பாக இருக்கிறதுனால இந்த சுற்று வட்டாரத்துல இருந்து எல்லாரும் வந்து நம்ம ஊர் திருவிழாவில் கண்டு களித்து நல்ல ஆசி பெற்று செல்கிறார்கள். இன்றைக்கு மட்டும் ஆயிரத்துக்கு மேற்பட்டவர் வந்து வேஷம் போட்டு நல்லா சிறப்பாக ஆடி இருக்கிறோம். அனைவரும் வேண்டுதலுக்காக சிறப்பாக ஆடி இருக்கிறாங்க. அது வேண்டுதலை கண்டிப்பாக நிறைவேறும். நாங்கள் வருஷ வருஷம் வேஷம் போட்டுக்கிட்டு இருக்கிறோம். வருஷ வருஷம் வேஷம் போடுறதுனால வேண்டுதலை நிறைய கூடிக்கிட்டு இருக்குது. நிறைய பேர் வேஷம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. வேஷம் போட்டு சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
ஐயா, நமக்கு புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி தாலுகா. நான் நாலு வருஷத்துக்கு முன்னாடி சடையாண்டிங்கிற ஒரு கருப்பசாமி வேஷத்துக்கு இங்கே வர சொன்னார். அவங்க ஊரில் இந்த சாமி ஃபேமஸான சாமின்ட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு இன்னைக்கு நல்லா முன்னுக்கு கொண்டாந்துருக்குற சாமி. அது மட்டும் இல்லாமல் இங்கே வருகை வந்திருக்கோம் வெளி மாநிலம் கர்நாடகா, கேரளா, மத்திய பிரதேசம் நிறைய பேர் வந்திருக்காங்க. லட்சக்கணக்கான மக்கள் இங்கே கூடியிருந்திருக்காங்க. ரொம்ப அருள்படுத்தி அதிகமாக இந்த கருப்பசாமி வேஷம் இந்த ஊரில் ரொம்ப பேர் விரும்பியிருக்காங்க. அதனால வேண்டுதலையா என்னுடைய நினைவு இருக்கும் வரை இந்த ஊருக்கும் இந்த சாமிக்கும் விசுவாசமாக இந்த கருப்பசாமியை போட்டு நான் வேஷத்தை நிறைவேற்றி நல்லபடியாக நான் வந்துகிட்டு இருக்கேன் ஐயா. சக்தி வேலுங்கய்யா. வருஷம் ஒரு முறை ரொம்ப சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
வணக்கம்ண்ணே. சிவகங்கை மாவட்டம் எஸ்.புதூர் ஒன்றியம் குறும்பலூர்ண்ணே நம்ம ஊரு. வருஷம் வருஷம் பாரம்பரியமா திருவிழா நடந்துகிட்டு இருக்கு. என் பேரு செல்வம்ண்ணே. வருஷம் வருஷம் நம்ம ஊர்ல வந்து எல்லா வேஷமும் நடக்கும். ஒரு வேண்டுதல் ஒரு வேண்டுதல் வந்து வேண்டிக்கிட்டாங்கன்னா அந்த வேஷம் போட்டாங்கன்னா அது எல்லாமே நிறைவேறிடும். இதுவரை வேஷம் போட்டு யாருக்குமே எந்த இதுவும் ஃபெயிலியர் ஆனதா இதுவரை எதுவுமே இல்லைண்ணே. நல்லபடியா அந்த சாமி செவிடப்புற ஐயனாரே எல்லாத்தையும் நல்லா வச்சிருக்குது. அது மானாட்டம், மயிலாட்டம், புலிக்குத்து, குரவங்குரத்தி, இப்ப வந்து வதிப்புலின்னு சொல்லி ஒரு வேஷம் நடக்கும் நீ. அதுக்கப்புறம் அதானே நம்ம திருவிழாவோட கடைசி எண்டு நல்லா பிரமாதமா இருக்கும். சுத்தி இருக்க எல்லா ஊர்க்காரங்களும் வந்து சிறப்பா இருக்கும் திருவிழா. அந்த சாமி எல்லாத்தையும் நல்லா வச்சுக்கோங்க. குரவங்குரத்தி வேஷம், இந்த வாரம் உடுக்க வேஷம், கிழவி வேஷம், இந்த ஐயர் வேஷம், ஜோசியக்கார வேஷம், இந்த மாதிரி எல்லா வேஷமும் போட்டு நம்ம திருவிழால வந்து நல்லபடியா நடக்கும்னே. அந்த மாதிரி இது வேஷம் போட்டு எல்லாம் நல்லபடியா நடக்கும்போது வந்து மழையும் நல்லா வரும், விவசாயம் நல்லா செழிக்கும், சுத்தி இருக்க எல்லா மக்களும் வந்து நல்லா இருப்பாங்க. எல்லாருமே மாமி மச்சினா மாதிரி ஒன்னா தானே இருக்கிறோம். நம்ம இதுல வந்து எல்லாருமே எந்த வேறுபாடுமே இதுவரை இல்ல. திருவிழால எந்த சட்டை சண்டையும் வராது, எதுவும் வராது. அந்த அளவுக்கு அந்த சாமி நல்லா வச்சிருக்கு. ஊர் மக்கள் எல்லாருமே ஒற்றுமையா தானே இருக்கோம். என் பேர் செல்வம்ண்ணே.